சிறுகதை நெஞ்சில் நிலைத்தவன். வழிமேல் விழி வைத்தபடி வாசலில் நின்று கொண்டு இருந்தார் குமாரசாமி. அடிக்கொரு தரம் அவருடைய கை அவரை அறியாமலே மீசையைத் தடவிக் கொண்டது. கைக்கடிகாரத்தைத் திருப்பிப் பார்த்தார். மணி 6க்கு மேல் ஆகிவிட்டது. விளக்கு வைக்கும் முன் எப்படியும் வந்து விடுவோம் என்று மாப்பிள்ளை வீட்டார் சொல்லியிருந்தார்கள். இங்கே ஏற்கெனவே விளக்கு வைத்தாகிவிட்டது. அலங்காரப் பந்தலில் பூச்சரம் போன்ற வண்ண விளக்குகள் கண் சிமிட்டிக் கொண்டு இருந்தன. காலையிலிருந்தே இசைத்தட்டும் நாதசுரமும் ஊரைக் கலக்கிக் கொண்டு இருந்தது. நிச்சயதார்த்தம்தான் நடக்கிறது. ஆனால் திருமணமே நடப்பது போன்ற ஏற்பாடுகளை செய்தார் குமாரசாமி. பந்தல், வாழைமரம், மேளதாளம் என பெண் பார்க்க வருகிறவர்களை பிரமிக்க வைக்க வேண்டும் என்பது குமாரசாமியின் திட்டம். ஆனால் புது பணக்காரர் ஆயிற்றே என்று ஊரில் சிலர் கேலியாகப் பேசிக் கொண்டார்கள். 7-8 மாதத்துக்கு முன்பு ஏர் பிடித்துக் கொண்டு இருந்த குமாரசாமி இன்று கார் ஏறி ஊர்வலம் வருகிறார். உச்சி வெயிலில் உழுது வியர்வை சிந்தியவர் குளுகுளு அறையில் அமர்ந்து ஆப்பிள் சாறு குடித்துக் கொண்டு இருக்கிறார். பட்டு வேட்டிதான், பட்டுச் சட்டைதான். கழுத்தில் எந்நேரமும் பட்டுத் துண்டு. பளபளக்கும் மோதிரங்கள் விரல்களில் மின்னின. தங்கச் சங்கிலியில் கோத்த கைக்கடிகாரம். 15 பவுனில் மைனர் செயின். அவர் மைனர் அல்லதான். 50 வயதுக்கு மேலாகிவிட்டது அவருக்கு. ஆனால் பட்டாடையும் பளபளக்கும் நகைகளுமாக மைனர் போல தோன்றினார். செலவு செய்வதிலும் அப்படித்தான். மாப்பிள்ளை வீட்டார் இன்னும் வரவில்லையா? வீட்டுக்குள்ளிருந்து ஓர் அம்மா நிலையை பிடித்து கொண்டு நின்றபடி குமாரசாமியிடம் கேட்டார். வருகிற நேரம்தான் என்ற குமாரசாமி உள்ளே எல்லாம் தயாரா என்று கேட்டார். எல்லாம் முடிந்தது. மாப்பிள்ளை வீட்டார் வந்ததும் மாதவியை அழைத்து வந்து நிறுத்த வேண்டியதுதான் என்றார் அந்த அம்மா. சமையல் ஆகிவிட்டதா? இலை போட காத்து கொண்டு இருக்கிறார்கள். மாதவிக்கு அந்த வைர நெக்லஸை போட்டீர்களா? குமாரசாமி கேட்டுக்கொண்டு இருந்த பொழுதே தூரத்தில் கார் வருவது தெரிந்தது. உடனே அவர் முகம் மலர்ந்தது. அவர்கள் பட்டணத்தில் இருந்து வருகிறார்கள். பெரிய இடம். பையன் டாக்டர். குமாரசாமி அவனை நேரில் பார்த்தார். பார்த்ததுமே பிடித்துவிட்டது. பையன் அவ்வளவு வாட்டசாட்டமாக இருந்தான். வரதட்சணை மட்டும் ஓர் இலகரம். சீர் செட்டு இன்னோர் இலகரம். குமாரசாமி மகிழ்ச்சியுடன் செய்தார். வேறு யாருக்கு செய்யப் போகிறார்? மாதவி அவருக்கு ஒரே மகள். ஆனால் அவள் மகிழ்ச்சியாக இல்லையே. அலங்கார புதுமையாக பதுமையாக அமைதியாக காணப்பட்டாள். அவள் முகத்தில் மகிழ்ச்சி இல்லை. மலராத மொட்டு போல காணப்பட்டாள். நாலைந்து பெண்கள் சேர்ந்து அவளுக்கு அலங்காரம் செய்தார்கள். கொலு பொம்மைக்கு ஒப்பனை செய்தது போல இருந்ததே தவிர அவளிடம் ஓர் அசையும் இல்லை, ஒரு ஆசையும் இல்லை. கல்லுப் பிள்ளையார் போல உட்கார்ந்து இருந்தாள். அவள் முகத்தில் எந்தவித உணர்ச்சியும் இல்லை. இறுகிப்போய் பாறை போல தோன்றினாள். அவளுடைய கண்கள் கூட அழுது அழுது பாலைவனம் ஆகிவிட்டன.
அவள் உள்ளம் கூட அமைதியாகத்தான் இருந்தது. ஆனால் அது சுடுகாட்டு அமைதி. அவளது பரம்பரையிலேயே யாருக்கும் எட்டாத பெரிய இடத்து சம்பந்தத்தை பல லட்சம் செலவு செய்து அவளுடைய தந்தை அவளுக்கு தேடிக் கொண்டு வந்து இருக்கிறார். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளும் நிலையில் அவள் இல்லை. தாலியா கட்டிவிட்டான், பரிசம்தானே போட்டான் என்றார் குமாரசாமி. என்னை பார்த்து பரிசம் போட்ட அன்றே அவர் தான் என்னவர் என்று நான் முடிவு செய்துவிட்டேன் அப்பா. என் இதய ஓவியத்தை இனி அழித்து எழுத முடியாது என்றாள் மாதவி. பக்கத்து கிராமத்தில் இருந்து தங்கவேலு பரிசம் போட வந்தபொழுது மாதவி மண் குடிசையில்தான் வாழ்ந்தாள். அவள் ஒரு மான்குட்டி. அவளது அழகை அழகுப்பட்டை தீட்டாத வைரம். அன்றும் இதேபோல பெண் பார்க்கும் நிகழ்ச்சி நடந்தது. ஆனால் இவ்வளவு தடபுடலாக அல்ல. ஏழைக்கு ஏற்ற எள்ளுருண்டை என்பது போல நடந்தது. அவன் பார்த்த பொழுது அவளும் அவனை பார்த்தாள். பிடித்திருக்கிறது என்பதற்கு அடையாளமாக அவன் ஞானத்துடன் புன்னகைத்து தலையை அசைத்தான். அப்பொழுதே அவளுக்கு பரிசம் போட்டான். அவள் முகம் மலர்ந்தாள். அவனை இதய தெய்வமாக தன் நெஞ்சில் ஏற்றினாள். ஆனால் பகல் கனவாய் பழங்கதையாய் போய்விட்டது. கார் வந்து நின்றது. சாதாரண அம்பாஸ்டர் கார்தான். குமாரசாமியிடம் இருப்பதோ படகு போன்ற செவர்லே கார். எனவே அந்த காரை பார்த்து அவர் திகைத்து போய்விடவில்லை. பல் எல்லாம் தெரிய வணக்கம் கூறி வாருங்கள் வாருங்கள் என்று வரவேற்றார். கூப்பிய கைகளில் வைரங்கள் நட்சத்திரங்களைப் போல மின்னின. மாப்பிள்ளை பையன், அவனுடைய அம்மா அப்பா, வேறு இரு பெண்கள், நாலைந்து சிறுவர் சிறுமிகள், இத்தனை பேரும் அந்த ஒரே காரில் எப்படித்தான் வந்தார்களோ? சொல்லியிருந்தால் என் காரை அனுப்பியிருப்பேனே, குமாரசாமி பெருமையாக கூறிக்கொண்டார். வந்தவர்கள் வீட்டை தான் முதலில் நோட்டமிட்டார்கள். 3 லட்சத்தை விழுங்கிய வீடு அது. குமாரசாமி பணத்தை குலைத்து அந்த வீட்டை கட்டினார் என்று சொல்லலாம். உழைத்து சம்பாதித்து இருந்தால் பணத்தின் அருமை தெரியும். லாட்டரி சீட்டில் வந்த பணம்தானே. ஒன்றா இரண்டா 15 லட்சம். கலப்பை பிடித்த குமாரசாமி கண் மூடி கண் திறக்கும் முன் லட்சாதிபதியாகிவிட்டார். பணம் அவரது வாழ்க்கை வசதிகளை மட்டுமல்ல அவரையே மாற்றிவிட்டது. பணம் வந்தால் மனிதனின் குணம் மாறிப்போகிறது என்பதை மருதூர் மக்கள் கண்ணாரக் கண்டார்கள். அது மட்டுமா, அந்த பணம் மாதவியின் வாழ்க்கையில் பெரும் புயலாக வீசிவிட்டதே. பரிசம் போட்ட திருமணத்தை நிறுத்தினார் குமாரசாமி. அப்பா, இது அநியாயம் என்றாள் மாதவி. பேசாதே என்ற குமாரசாமி, இப்பொழுது நான் லட்சாதிபதி. ஒரு பிச்சைக்கார பயலா எனக்கு மருமகனாக வரவேண்டும்? உழுது ஊருக்கெல்லாம் உணவு ஊட்டும் அவரையா பிச்சைக்காரன் என்கிறீர்கள் அப்பா? அன்றைக்கு நானும் உழுது கொண்டு இருந்தேன். எனவே அவனது சம்பந்தம் சரி. இன்று எனக்கு ஏற்ற சம்பந்தம் இல்லாவிட்டால் என் பெருமைக்கே இழுக்கு. அப்பா, அவர்தான் என் கணவர் என்று என் மனதளவில் ஏற்றுக்கொண்டு விட்டேன். வேறு ஒருவரை ஏறிட்டும் பார்க்க மாட்டேன். பைத்தியம் போல பேசாதே. இப்பொழுது உன்னிடம் யார் கேட்டது? பெண் பிள்ளை போய் அடுப்படியில் கிட.
நிச்சயித்த திருமணம் நின்றது. அப்பாவி தங்கவேலும் எனக்கு என்ன வேறு பெண்ணா இல்லை என்று சொல்லிவிட்டார். குமாரசாமி மளமளவென்று மாளிகையைக் கட்டினார். இந்த புதிய வீட்டில் அவருடைய மகளின் திருமணம் நடக்க வேண்டும் என்பது அவரது ஆசை. வீட்டைக் கட்டிப்பார், கல்யாணத்தைப் பண்ணிப்பார் என்று சொல்லியிருக்கிறார்களே. வந்தவர்கள் அமர்ந்தார்கள். மாப்பிள்ளைக்கு மலர் அலங்காரம் செய்த தனி நாற்காலி. மற்றவர்கள் ரத்தினக்கல் கம்பளத்தில். மாப்பிள்ளையை வேடிக்கை பார்க்க ஊரே கூடிவிட்டது. வீட்டுக்குள் வேலையாக இருந்தவர்கள் கூட கூடத்தில் வந்து கூடி நின்றார்கள். முதலில் சிற்றுண்டிகள் வந்தன. இப்பொழுதுதான் சாப்பிட்டு வந்தோம். போகிற இடத்தில் சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்று யாருக்கும் மாலை காபி கூட கொடுக்காத பையனின் தாயார் ஒப்புக்காக கோரினார். கொஞ்சந்தான் சாப்பிடுங்கள், பிறகு பெரிய விருந்தே காத்து கொண்டிருக்கிறது என்று சிரித்தார் குமாரசாமி. பலகாரங்கள் முடிந்ததும் எல்லோருக்கும் சூடாக ஹார்லிக்ஸ் வந்தது. அதை கையில் எடுத்துக்கொண்ட பையனின் தாயார், பெண்ணை வரச் சொல்லுங்களேன் என்றார். குமாரசாமி பெருமிதத்துடன் மீசையை தடவிக்கொண்டே பட்டுச்சேலை கட்டிய ஓர் அம்மாவை நோக்கினார். பக்கத்து வீட்டு அம்மா அவர். தாயற்ற மாதவிக்கு துணையாக வந்து இருந்தார். இதோ அழைத்து வருகிறேன் என்று ஒரு புன்னகையை உதிர்த்த அந்த அம்மா உள்ளே சென்றார். மாதவி இருந்த அறைக்குள் நுழைந்தார். நுழைந்ததும் குமாரசாமி தலையில் இடி விழுந்தது போல் அலறினாள். அந்த வீடே அதிர்ந்தது. குமாரசாமி எழுந்து ஓடினார். வெட்டி போடப்பட்ட வெற்றிலைக் கொடி போல மாதவி விழுந்து கிடந்தாள். அரை லட்சம் செலவில் அவளுக்காக குமாரசாமி வாங்கிய வைரக் கழுத்தணி உதிர்ந்த நட்சத்திரங்கள் போல சிதைந்து கிடந்தது. வெள்ளைத்தாள் ஒன்று காற்றில் படபடத்தது. நடுங்கும் கரத்துடன் குமாரசாமி அதை எடுத்து படித்தார். அப்பா, என்னை மன்னித்து கொள்ளுங்கள். கல்லில் பொறிக்கப்பட்ட எழுத்து போல ஏற்கனவே ஒருவர் நெஞ்சில் நிறைந்து விட்டார். அவரை மறந்து இன்னொருவருடன் வாழ என்னால் இயலாது. அதைவிட மரணம் எனக்கு இனிமையானது. இப்படிக்கு மாதவி. இதை படித்து முடித்ததும் குமாரசாமிக்கு கையில் இருந்த தாள் மட்டும் அல்ல, காலடியில் இருந்த நிலமும் நழுவுவது போல இருந்தது.